ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் குலதெய்வ வழிபாடு பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். குலத்தை காக்கும் குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அந்த குலதெய்வத்தை எந்த கிழமையில போயிட்டு நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் எங்கள் குலதெய்வம் எதுன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்றவங்க எந்த முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த குலதெய்வமே நான் தான் உங்க குலதெய்வம் அப்படின்றத ஏதாவது ஒரு வழிமுறையில கண்டிப்பா காட்டுங்க. அது எப்படி அப்படின்றத பத்தியும், இது வரைக்கும் நாங்கள் குலதெய்வ வழிபாடே செஞ்சதே கிடையாது அப்படின்றவங்க எந்த முறையில வழிபாடு செய்யலாம், இதை பத்தின ஃபுல் டீட்டெயில் தான் இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல இருக்குங்க. வீடியோல நான் சொல்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குடும்பத்துல தலைமுறை தலைமுறையாக முன்னோர்களால வழிபடப்பட்டு வரும் தெய்வத்திற்கு தான் குலதெய்வம் அப்படின்னு பேருங்க. குலதெய்வம் அப்படின்றது வேற யாரும் இல்லை, நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்மளுடைய குலதெய்வங்கள். நம்மளுடைய குலத்தை காக்கிற தெய்வங்கள் தான் குலதெய்வங்கள். எத்தனை தெய்வங்களை வழிபாடு செஞ்சாலும் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு அந்த தெய்வத்தோட அருளை பெறுவது தான் முக்கியங்க. நம்ம மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னா குலதெய்வம் நமக்கு வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்தை நம்ம சந்தோஷப்படுத்திட்டு அவங்கள சந்தோஷமா நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா மற்ற தெய்வங்களுடைய அருளும் நமக்கு கிடைக்குங்க. குலதெய்வத்தோட அருள் இருந்தா மட்டுமே நிம்மதி, மகிழ்ச்சி, முன்னேற்றம், செல்வம் இது எல்லாமே கிடைக்குங்க. குலதெய்வத்தை முன்னோர்கள் வழிபட்ட முறையை பின்பற்றி அந்த முறைப்படி வழிபாடு செய்யறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நம்ம முன்னோர்கள் எப்படி நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சாங்களோ அதே முறையை தான் நாமளும் பின்பற்றணும். நாம புதுசா எதுவும் செய்யக்கூடாதுங்க. குலதெய்வத்தை எந்த கிழமையில போட்டு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த குலதெய்வத்தோட முழுமையான அருளை நம்மளால பெற முடியும். முதல்ல குலதெய்வ வழிபாடு ஏன் அவசியம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஒவ்வொருத்தருக்கும் இஷ்ட தெய்வம் அப்படின்னு எத்தனை தெய்வங்கள் இருந்தாலுமே அவற்றை எவ்வளவு தீவிரமாக வழிபட்டாலும் முன்னோர்கள் காலம் காலமாக வழிபட்டு வந்த குலதெய்வத்தை வழிபட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. குலதெய்வத்தை முறையாக வழிபட்டு குலதெய்வத்தோட அருளை பெற்றோம் அப்படின்னா மட்டுமே மற்ற தெய்வங்களுடைய அருளை நம்மளால பெற முடியும். இதுவும் நிதர்சனமான உண்மைங்க. வாழ்க்கையில பலவிதமான துன்பங்கள், தடைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், இந்த மாதிரி குழந்தை இல்லாம இருக்கிறது, கல்யாண தடை இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வர்றவங்க அந்த நிலை மாறணும் அப்படின்னா முறையா குலதெய்வத்தை வழிபாடு செய்வனுங்க. குலதெய்வத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? குலதெய்வம் தெரிஞ்சவங்க அதை வந்து வழிபாடு செய்யலாம். ஆனா சிலருக்கு குலதெய்வம் எதுன்னே தெரியாம இருக்கும். அப்படிப்பட்டவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா குலதெய்வத்தை தெரிந்து கொள்ள நினைச்சா தினமுமே பூஜை அறையில நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு மனசார வழிபாடு செய்யலாங்க. குலதெய்வம் எது என தெரியணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு 48 நாட்கள் குலதெய்வமா நினைச்சு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நம்ம வந்து வழிபாடு செய்யணும். இந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்ய செய்ய குலதெய்வமே எனக்கு நீங்க யாருன்னு தெரியல, உங்களை தெரிஞ்சுக்கணும், உங்களை வழிபாடு செய்யணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன், எனக்கு வந்து நீங்க யாருன்னு காட்டி கொடுங்க அப்படின்னு நினைச்சிட்டு 48 நாள் தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றிட்டு வரணுங்க. மண் அகல் விளக்குல ஏத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எப்பவுமே குலதெய்வ வழிபாட்டுக்கு மண் அகல் விளக்குல தான் ஏற்றணும். இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத ஒரு சில பேருக்காக நெய் விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த 48 நாட்கள் முடியறதுக்குள்ள யாராவது சொந்தக்காரங்க மூலமாவோ அப்படி இல்லைன்னா உங்க கனவிலோ குலதெய்வம் யார் அப்படின்னு கண்டிப்பா தெரிய வருங்க. அப்படியும் தெரியல அப்படின்றவங்க நாடி ஜோதிடம் ஒண்ணுன்னு இருக்குங்க. குலதெய்வ காண்டத்தை பார்த்து தங்களுடைய குலதெய்வம் எது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாங்க. குலதெய்வத்தோட அருளை பெறணும் அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு மாசத்துக்கு ஒரு முறையோ அல்லது வருஷத்துக்கு ஒரு முறையோ போயிட்டு கண்டிப்பா வழிபாடு செஞ்சுட்டு வரணுங்க. குலதெய்வ கோயில் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப தூரத்துல இருக்கும், ஒரு காட்டுக்குள்ள இருக்கும், யாருமே போக முடியாத இடத்துல இருக்கும். குலதெய்வத்துக்குன்னு தனியா கோவில் இருக்காது. வெறும் ஒரு கல்லு ஒரு மரத்தை வச்சுதான் வழிபாடு செஞ்சிருப்பாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதை தான் நாமும் இப்ப வழிபாடு செஞ்சுட்டு வரோம். அடிக்கடிக்கு குலதெய்வ கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் வருஷத்துக்கு ஒரு தரமாவது போயிட்டு குலதெய்வ கோவில்ல வழிபாடு செஞ்சுட்டு வரணுங்க. அப்படி குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடிக்கு போக முடியல அப்படின்றவங்க வீட்டுல வந்து குலதெய்வ படத்தை வச்சுட்டு ரொம்ப எளிமையா கூட அதுக்கு தினமுமே பூ போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ஆனா ஒரு சிலர் சொல்றாங்க, குலதெய்வ போட்டோ வந்து வீட்டுக்குள்ள வச்சு நம்ம வழிபாடு செய்யக்கூடாது. அதாவது 4 சுவர் எழுப்பி அதுக்கு மூடிட்டு நம்ம வீடு என்ன பண்ணோம், 4 பக்கம் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கோம். குலதெய்வம் வந்து ஃப்ரீயா வெளியே இருக்கிறதாங்க. ஸோ வந்து வீட்டுக்குள்ள எத்தனை வந்து வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து குலதெய்வ வழிபாடு வீட்டுல செய்யலாம்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து சரியான ஒரு விளக்கம் எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்க. நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டது என்ன, வீட்டுக்குள்ள வந்து குலதெய்வத்தை வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. வீட்டுக்கு வெளியில ஏதாவது மரம் இருக்கு, நமக்கு வந்து வராண்டா மாதிரி இருக்குன்னா கூட அந்த இடத்துல கூட வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். பூஜை அறையில செஞ்சு வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து குலதெய்வ வழிபாடு அப்படின்றது வீட்டுல கலச சொம்பு மாதிரி வச்சு அதுல தண்ணி ஊற்றி வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. எங்க குலதெய்வம் வந்து பால் முனீஸ்வரர். நாங்க வந்து எங்க தோட்டத்துல தாங்க போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வருவோம். 3 செங்கல் வச்சு அது வந்து குலதெய்வமா நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு வருவோம். ஸோ வீட்டில் வந்து குலதெய்வத்துக்கும் தனியாக ஒரு சொம்பு வச்சு முதல்ல எந்த வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடியுமே முதல்ல குலதெய்வத்தையும் விநாயக பெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டு தான் மற்ற தெய்வங்கள் வழிபாடு தொடர்ந்து நான் செஞ்சுட்டு வரேங்க. ஒருவேளை தீபம் ஏற்றி குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாதவங்க எளிமையா தினமுமே காலையில எழுந்ததுமே நம்ம என்ன பண்ணுவோம், கையை உரசிட்டு நம்ம கையை பார்ப்போம் இல்லைங்களா? கையை பார்த்துட்டு குலதெய்வத்தை மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாள் சிறப்பானதாக இருக்கணும், எல்லாத்தையும் நல்லபடியாக நடக்க உன்னோட அருள் தேவை குலதெய்வமே, நீதான் உன்னோட அருளால இந்த நாள் இனிய நாளாக அமையணும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு தினசரி வேலைகளை நம்ம செய்யறதால குலதெய்வத்தோட அருள் கிடைக்குங்க. ரொம்ப எளிமையானதுதான். நம்ம எழுந்தவுடனே கையை தேய்ச்சிட்டு நமக்கு பிடிச்ச தெய்வத்தை சொல்லுவோம். இனிமே குலதெய்வத்தை நினைச்சுக்கலாங்க. குலதெய்வத்தை நினைச்சிட்டு இன்னைக்கு உங்களோட அருளால இந்த நாள் நல்ல நாளாக அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த நாளை தொடங்கலாங்க. நானும் அதை தான் ஃபாலோ பண்ண போறேன். குலதெய்வத்தை வழிபட ஏற்ற நாள். குலதெய்வத்தை வழிபடுவதற்கும் குலதெய்வ கோவிலுக்கு போவதற்கும் எல்லா நாட்களுமே விசேஷமானவை தான். இருந்தாலுமே அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகிய 2 நாட்களும் குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றவைங்க. குலதெய்வம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியா இருக்கும். ஆண் தெய்வமாக இருக்கும் பட்சத்துல அமாவாசை நாட்களிலும், பெண் தெய்வமாக இருக்கும் பட்சத்துல பௌர்ணமி நாட்களிலும் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பௌர்ணமி நாட்கள பெண் சக்தி அதிகமா இருக்கும். பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யறது இன்னுமே வந்து அந்த நாளுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண் தெய்வங்களா இருக்கும் பட்சத்துல பால்முனீஸ்வரர், வால்முனீஸ்வரர் இந்த மாதிரி நிறைய தெய்வங்கள் இருக்கு. அவங்க வந்து அமாவாசை நாட்கள்ல வழிபாடு செய்யலாங்க. இந்த 2 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள்ல குலதெய்வ கோவிலுக்கு நேர்ல போயோ அப்படி இல்லைன்னா வீட்லேயோ குலதெய்வத்திற்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு படைச்சிட்டு வழிபட்டுட்டு வரலாங்க. இதனால குலதெய்வத்தோட அருள் எப்பவுமே நம்ம வீட்டுல நிறைஞ்சிருக்குங்க. அதே போல இந்த 2 நாட்கள்ல குலதெய்வத்திற்கு நேர்த்தி கடன் செய்யறதும் ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. பசங்களுக்கு வந்து முடி ஏத்துறது, காது குத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வோம் பாத்தீங்களா. நேர்த்தி கடன் ஏதாவது பூஜை பண்றது. இப்ப நம்ம ஏதாவது வேண்டிட்டு இருப்போம், இது நடந்தா நான் வந்து குலதெய்வ கோவிலுக்கு பூஜை பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பூஜைகள் பண்றதெல்லாம் வந்து இந்த நாட்கள்ல ஏதாவது ஒரு நாட்ல வந்து செய்யலாங்க. குலதெய்வத்துக்கு ஏற்ற கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குலதெய்வத்தை வழிபட்டு குலதெய்வத்தோட பரிபூரண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுவது பெரும்பாலுமே ஞாயிற்றுக்கிழமை தாங்க. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை. ஒருவேளை உங்களோட குலதெய்வம் சிவபெருமானாகவோ அல்லது சிவனுடன் தொடர்புடைய முனீஸ்வரர் போன்ற தெய்வங்களாக இருந்தா திங்கக்கிழமையில போயிட்டு வழிபாடு செய்யலாங்க. பெரும்பாலும் நாங்க வந்து ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு செய்வோங்க. முருகனுடன் தொடர்புடைய தெய்வங்களாக இருந்தா செவ்வாய்க்கிழமையில போயிட்டு வழிபடலாங்க. பெருமாளோட தொடர்புடைய தெய்வங்களா இருந்தா புதன் மற்றும் சனிக்கிழமையில போயிட்டு வழிபாடு செய்யலாங்க. அம்பாள் அப்படி இல்லைன்னா பெண் தெய்வமாக இருந்தா வெள்ளிக்கிழமையில போயிட்டு வழிபாடு செய்யலாங்க. இந்த மாதிரி இல்லை அப்படின்னா பொதுவா ஞாயிற்றுக்கிழமையில வியாழக்கிழமையில போயிட்டு வழிபாடு செய்யறது
நல்ல பலனை நமக்கு தெரியுங்க. குலதெய்வம் தெரியாதவங்க எந்த தெய்வத்தை வணங்கலாம்? குலதெய்வ வழிபாடே இது வரைக்கும் குடும்பத்துல செஞ்சதே கிடையாதுங்க. குலதெய்வம் எதுன்னே தெரியாது. எத்தனையோ வழிமுறைகள் செஞ்சோம், எங்களால குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த தெய்வத்தை குலதெய்வமா ஏற்று வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, ஆண் தெய்வங்களை வந்து முருகப்பெருமானை குலதெய்வமாக ஏற்கலாங்க. முருகப்பெருமான் வழிபாட்டுல அனைத்து தெய்வ வழிபாடுகளும் அடங்குறதுனால அவரை வந்து குலதெய்வமா ஏற்று வழிபடலாம். பெண் தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காமாட்சி அம்மனை வந்து குலதெய்வமா ஏற்கலாங்க. காமாட்சிக்குள்ள முப்பெரும் தேவர்களும் அடக்கம், முப்பெரும் தேவியர்களும் அடக்கம். மூன்று தேவியரோட அம்சமாக விளங்குறவங்க யாருன்னா அவங்க வந்து காமாட்சி அம்மன் தாங்க. இந்த உலகத்திற்கே அன்னையாக இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை வந்து குலதெய்வமா ஏத்துட்டு நம்ம வழிபாடு செய்யலாங்க. ஒருவேளை வைணவ தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்க விரும்பணும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையார குலதெய்வமா நினைச்சு வழிபாடு செய்யலாம். ஒரு சிலருக்கு ஒரு சில தெய்வங்கள் மேல பற்று அதிகமா இருக்குங்க. அதை தவறுலாம் சொல்ல முடியாது. இஷ்ட தெய்வம் ஒரு சிலருக்கு முருகர் ரொம்ப இஷ்ட தெய்வமா இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து பெருமாள் ரொம்ப இஷ்ட தெய்வமா இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து சிவன் வந்து ரொம்ப இஷ்ட தெய்வமா இருக்கும். இந்த மாதிரி எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செஞ்சாலுமே ஒரு சில தெய்வங்கள் ஒரு சிலருக்கு ரொம்ப பாசம் அதிகம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம குடும்பத்துல எல்லாருமே ஒண்ணுதான், ஆனாலும் நம்ம சின்ன பையன் மேல ஒரு ஆசை அதிகமா இருக்கும், இல்ல பெரிய பையன் மேல எல்லாத்தையும் விட கொஞ்சம் பாசம் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி தாங்க தெய்வங்கள் கூட நமக்கு ஏதாவது ஒரு தெய்வத்து மேல பற்று அதிகமா இருக்கும். அந்த தெய்வத்தை வந்து குலதெய்வமா நினைச்சு வழிபாடு செஞ்சாலுமே நமக்கு கண்டிப்பா அதுக்கான பலன் கிடைக்குங்க. இன்னைக்கு வந்து வீடியோல குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யணும், குலதெய்வம் தெரியாதவங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பத்தி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. குலம் தெரியல அப்படின்னாலும் குலதெய்வம் கண்டிப்பா தெரியணும்னு சொல்லுவாங்க. எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறோமோ இல்லையோ, குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு குடும்பத்திற்குமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யல அப்படின்னா குலதெய்வங்கள் நமக்கு சாபம் விட்டுடும் அப்படின்னு ஒரு தரப்பு கருத்து இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த தெய்வமே சாபம் கொடுக்காதுங்க. ஒரு சின்ன மன வருத்தம் இருக்கும். அது நம்மளுடைய முன்னோர்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய குலதெய்வங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய பித்ருக்களாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு வருத்தம் தான் நமக்கு தோஷமா வருமே தவிர்த்து அவங்க வந்து நம்ம நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அதையும் மனசுல வச்சுக்கோங்க. அவங்க சின்னதா ஒரு வருத்தப்பட்டாலே அது வந்து நமக்கு தோஷமா தாங்குங்க. சோ குலதெய்வ வழிபாடு இந்த முறையில செஞ்சு பாருங்க. கண்டிப்பா குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்குங்க. இன்னைக்கு வீடியோல நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும்.